ஒரு ப்ராசஸ் நம்ம சரியா செய்யும் போது ரிசல்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்று சக்சஸா இருக்கும், அப்படி இல்லைனாக்கா ஃபெயிலியரா இருக்கும். ரிசல்ட் சக்சஸா இருந்தனாலும் ஓகே, ஃபெயிலியரா இருந்தா டபுள் ஓகே. ஏன்னா நம்ம எல்லா ப்ராசஸும் நீட்டா பண்ணி ஃபெயிலியர் ஆயிருந்தாக்கா நமக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நம்ம அந்த ப்ராசஸ் ஆட் ஆகி திரும்ப நம்ம அதை ரீ அப்டேட் பண்ணி ஒர்க் பண்ணாதான் அதுக்கப்புறம் கண்டிப்பா நமக்கு மேக்ஸிமம் மேக்ஸிமம் நல்ல அவுட்புட்ஸ், நல்ல ரிசல்ட்ஸ் கிடைச்சிட்டே இருக்கும். இப்போ நம்ம பிரச்சனை என்னன்னாக்கா, நீங்க எல்லாருமே நம்ம எல்லாருமே பண்ணும்போது நம்ம யாராலும் எடுத்துக்கலாம் சார். இப்போ நம்ம எல்லாரும் இப்போ நம்ம ரொம்ப சின்ன இடத்துல உட்கார்ந்து பேசுறதுனால ஓகே, இது நம்ம பேசும்போது வேணா இது நம்ம இமேஜினேஷன், நம்ம கற்பனை, நம்மளோட அதிக பிரசங்கித்தனம், நம்மளோட மூலத்தனம் எப்படி வேணா எடுத்துக்கலாம். ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இதைத்தான் வந்து ரேடிசன் மீட்டிங் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் சொல்லியிருப்போம். இப்போ அமேசான் வந்து இப்போ சார் அமேசான் ஆகட்டும், பிளிப்கார்ட் ஆகட்டும், மிந்த்ரா ஆகட்டும், டெஸ்லா சார் ஆகட்டும், அது போக வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க மைக்ரோசாஃப்ட் ஆகட்டும், இன்னும் நம்ம அம்பானி சார் ஆகட்டும், யாரை எடுத்துக்கிட்டாலும் வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்பேற்பட்ட கம்பெனி எப்பேற்பட்ட ஒர்க்னு எடுத்துக்கிட்டீங்கனாலும் எந்த ஒரு ப்ராசஸ் எடுத்துக்கிட்டாலும் என்னவா இருந்தாலுமே அது manual based or machine based எதுவா இருந்தாலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஒவ்வொரு முறையும் இவ்வளவு பெரிய இடத்துக்கு போயிருக்காங்கனாக்கா, நார்மல் இடத்துல அந்த இடத்துக்கு போயிருக்காங்கனாக்கா அவங்க ஏதோ ஒரு ப்ராசஸ் பண்ண முடியாததான் அவங்க பண்ணாங்க, பண்ண முடியாத ப்ராசஸ் தான் பண்ணாங்க. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அவங்க பண்ண முடியாத ப்ராசஸ் மீன்ஸ் வந்து ஒரு நார்மல் ஹியூமன் கொஞ்சம் அவங்க அப்நார்மலா யோசிச்சிருப்பாங்க, அப்நார்மலா ஒர்க் அவுட் பண்ணிருப்பாங்க, அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதை ஒரு இடத்துக்கு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப நம்மளை பொறுத்த வரைக்கும் இது பாசிபிளே இல்லாத விஷயத்தை இவ்வளவு பண்றன்றது தான் நம்மளோட பெரிய சக்சஸ். ரீசன் என்ன அப்படின்னா, எல்லாரும் பண்ற மாதிரி ஒரு வேலையை போய் நம்ம பண்ணோம் அப்படின்னா தான் 10ஓட 11 காம்படிட் பண்ணும்போது ஜெயிக்கலாம், பெருசா ஜெயிக்க முடியாது.
हुकुम टाइगर का हुकुम।